இந்துக்களுக்காக என்ன பண்ணிருக்கு இந்த அரசாங்கம் சொல்லுங்க? 15,000 கோடி செலவழிச்சு ராமர் கோவில் கட்டுறாங்க. எதை எடுத்து? பல லட்சம் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையை எடுத்து ஒரு கோவிலை எழுப்புறீங்களே, உண்மையிலே அந்த ராமர்ன்ற ஒரு கடவுள் இருந்தா அந்த கடவுள் அந்த கோவிலை ஏத்துக்குமா? இத ஒரு பெரிய சாதனையா சொல்றாங்க. இன்னைக்கு சுதந்திரம் இல்ல, சமத்துவம் இல்ல, சகோதரத்துவம் இல்ல, சமூக நீதி இல்ல. பட்டியலின மக்களுக்கு இருக்கக்கூடிய போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை காலி பண்ணிட்டான். மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும்னு சொல்றேன். ரேஷன் கடையை முதல்ல காலி பண்ணுவான். இப்ப ஏற்கனவே பாண்டிச்சேரியில அதை பண்ணி ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய மக்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் உங்க அக்கௌண்ட்ல போடுறோம்னு சொல்லிட்டு ரேஷன் கடையெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அது இங்கேயும் நடக்கும். ரேஷன் கடையை காலி பண்ணுவான். 100 நாள் வேலை திட்டத்தை காலி பண்ணிடுவான். ஏன்னா அதுல மகாத்மா காந்தி பேர் இருக்கு. அவனுக்கு காந்தினாலே அலர்ஜிங்க. கோட்சேய கடவுளா நினைக்கக்கூடிய கூட்டம் அந்த கூட்டம். 100 நாள் வேலை திட்டத்தினால இன்னைக்கு எவ்வளவு ஏழை எளிய மக்கள் பொழைச்சிட்டு இருக்காங்க. அதை மொத்தமா காலி பண்ணிடுவாங்க. ரிசர்வேஷனை காலி பண்ணிடுவான், இடஒதுக்கீடை காலி பண்ணிடுவான். அதற்கான முயற்சிகளை இப்பவே எடுக்க ஆரம்பிச்சுட்டான். 60 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில கிட்டத்தட்ட 123 பொதுத்துறை நிறுவனங்களை காங்கிரஸ் உருவாக்கியது. இன்னைக்கு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் தூக்கி தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டு இருக்கான். உங்களுக்கு 5 கிலோ அரிசி இலவசமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 5 ஏர்போர்ட்டை தூக்கி அதானிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால் அதானி சம்பாதிக்கிறாங்கிறது மட்டும் நினைக்கிறீங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. தனியார் மயம் ஆகிவிட்டதுனால் அங்க இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை காலி பண்ணிடுவான். அப்ப எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தூக்கி தனியாருக்கு கொடுத்தனான்னா ஒருத்தனுக்கும் ரிசர்வேஷன் இருக்காது. வேளாண் சட்டங்களை பத்தி நேற்று தேர்தல் அறிக்கை வருதுங்க. வேளாண் சட்டங்களை பற்றி வேளாண் விவசாய மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வெயில் மழையில நின்று போராடிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை இல்லைங்க. முந்தானத்து சிதம்பரத்துல நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. அந்த அம்மா எங்க தலைவர் தொகுதி ஒண்ணும் நடக்காதாங்க. 2019 ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாங்க கடைசி நிமிஷம் வரைக்கும். ஆனா கெத்தா நின்னு ஜெயிச்சு வந்தார். சிதம்பரம் தொகுதியில போய் நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. எதுக்கு மோடிக்கு ஓட்டு போடணும்னு பேசுறாங்கன்னா, டெல்லியில கடும் குளிர கூட பொருட்படுத்தாம பட்டியலினத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் வீட்டுக்கு போய் modi பொங்கல் கொண்டாடினாரு. வீடியோ இருக்கும், யூடியூப்ல போய் பாருங்க, நான் பொய் சொல்லல. கடும் குளிர்ல வேளாண் சட்டங்களை எதிர்த்து இன்னைக்கு வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. மாசத்துக்கு 30 விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. கடந்த 10 வருஷத்துல விவசாயிகள் தற்கொலை மிக அதிக அளவில் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. modi குளிர்ல பொங்கல் கொண்டாடினாராம், அதுக்காக நம்ம ஓட்டு போடணுமாங்க?
அப்போ இவர்கள் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களை பத்தி எந்த அளவுக்கு இவங்களுக்கு அக்கறை இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவர்களுடைய நினைப்பெல்லாமே கார்பரேட்டை எப்படி வளர்க்கிறது, அவனுக்கு எப்படி சம்பாதிச்சு கொடுக்கறது, அப்பதானே அவன்கிட்ட இருந்து வருமானத்தை வாங்கிக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாம் வரி கட்டுறீங்கல்ல, எல்லாரும் ஜிஎஸ்டி கட்டுறோம்ல. பெருமையா சொல்லுவாங்க நிர்மலா சீதாராமன் அம்மா, இந்த மாசம் வந்து 1.5 லட்சம் கோடி வந்துச்சு ஜிஎஸ்டி மூலமா, அடுத்த மாசம் 2 லட்சம் கோடி வந்துச்சு ஜிஎஸ்டி மூலமா. இவ்வளவு வரி நாம கட்டுறோம்ல, இந்த வரியெல்லாம் வச்சு நமக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் செய்யணும்ல. ஆனா என்ன பண்றாங்க, கார்பரேட்டுக்கு லோனா தூக்கி கொடுக்குறாங்க. நாம கட்டுற வரி பணத்தை கார்பரேட்டுக்கு லோனா தூக்கி கொடுக்குறாங்க, லட்சம் கோடி கணக்குல கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க? கார்பரேட்டுகளை வளர்த்து விட்டா அவங்க வந்து பல பல தொழில்களை வந்து உருவாக்குவார்கள், அது மூலமா வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கார்பரேட்காரன் என்ன பண்றான், மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிடறான். இப்படி கார்பரேட்டுகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணியே இந்த கடந்த 10 வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி நஷ்டம். அப்ப இந்த 25 லட்சம் கோடியை வந்து எப்படி சரி கட்டுவாங்க? அவன் தான் எடுத்துட்டு ஓடி போயிட்டான்ல, அவன் திரும்ப நாட்டுக்கு திரும்பி வர மாட்டான். கருப்பு பணத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, அதை முடியல. இவங்க ஏமாத்தி லவுட்டிட்டு போன கார்பரேட்டையும் திருப்பி கூப்பிட்டு வர முடியாது. அப்போ இந்த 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 கடன் சுமையை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க? அதுக்கும் இழிச்சவாயங்க நாம தான் மாட்டோம், நம்ம தலையில தான் வரி ஏத்துறோம். இன்னைக்கு கல்வி கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு, வீட்டு கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு, வாகன கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு. கார்பரேட்டுக்கு இவ்வளவு லட்சம் கோடி தள்ளுபடி பண்றான்ல, கல்வி கடனையும் வேளாண் கடனையும் தள்ளுபடி பண்ணுங்கன்னா இந்த அரசாங்கம் செஞ்சுச்சா? அந்த 10 வருஷத்துல செஞ்சானா? இல்ல. அப்போ 2 குஜராத்திகளுக்காக 2 குஜராத்திகள் வேலை செய்யறாங்க 10 வருஷமா. அம்பானி அதானிங்கிற 2 குஜராத்திக்காக modi அமித்ஷாங்கிற 2 குஜராத்தி வேலை செய்யறாங்க. இந்த 10 வருஷத்துல உலக பணக்காரர்கள் வரிசையில் அதானி வந்து 200வது இடத்துலயோ என்னமோ இருந்தாரு, இன்னைக்கு 3வது இடத்துல வந்து நிக்கிறாரு. முதல் 10 இடத்துக்குள்ள அம்பானியும் வந்துட்டார். பல லட்சம் கோடி செலவு பண்ணி இன்னைக்கு அம்பானி வந்து தன்னுடைய மகனுக்கு திருமண வரவேற்பு வந்து குஜராத்ல நடத்துறாருங்க. குஜராத்ல இருக்கக்கூடிய Jamnagar airport, Indian air force defence ஏர்போர்ட்டுங்க. அந்த ஏர்போர்ட்டு தேச பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற இந்தியன் ஏர்போர்ஸ் ஊழியர்கள் இன்னைக்கு முறவாசல் செஞ்சுட்டு இருக்காங்க அம்பானிக்கு. வர கெஸ்ட் எல்லாம் வர இந்த முயற்சி எல்லாம் தமிழ்நாட்டுல செல்லுபடியாக மாட்டேங்குது. எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் இங்க அவங்க பருப்பு வேக மாட்டேங்குதுங்கிற செம்ம கடுப்புல இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் ஆட்சியில் வந்து அமர ஒரு வாய்ப்பை நாம கொடுத்துடவே கூடாது. கொடுத்தோம்னா அடுத்தது என்ன தெரியுமா பண்ணுவான், இருக்கிற கடுப்புல இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை கலைக்கிறதுக்கான முயற்சியில இறங்குவானுங்க. அப்புறம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும், இல்ல இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும், இல்ல புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணாங்கிற கதையாக்கிடுவான்.
இதற்காகத்தான் மறுபடியும் சொல்கிறோம், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். இப்ப புரியுதா நாட்டுடைய நிலைமை? இப்ப புரியுதா? நான் ஆரம்பத்துல சொன்னேனே, இந்த தேர்தல் ஏன் 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது இப்ப புரியுதா? இந்த தேர்தல் பாஜகவுக்கும் இந்திய மக்களுக்கும் எதிரான தேர்தல். நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இங்க ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த சர்வாதிகார modi ஆட்சி, உங்க ஒவ்வொரு ஓட்டும் அவனுக்கு வேட்டு வைக்கணும். தொடர்ச்சி எறியணும் இந்தியால. சர்வாதிகாரியான ஒரு பிரதமர் நமக்கு வேணுமா? இல்ல நம்மளோட மக்களோட மக்களாக இருக்கிறாரே ராகுல் காந்தி, அவர் போற ஒரு தன்மையான மனிதர் நமக்கு பிரதமரா வேணுமா? ஏழை எளிய மக்களுக்கு எந்த திட்டமும் செய்யாத பாஜக வேணுமா? இல்ல இன்னைக்கு கல்வி கடனை ரத்து பண்றோம்னு சொல்றாங்க, விவசாயிகள் கடனை ரத்து பண்றோம்னு சொல்றாங்க, மீனவர்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறோன்ற மகாலட்சுமி திட்டம் சொல்லியிருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்குறோம், 30 லட்சம் வேலைகள்ல வந்து உடனே கொண்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள இளைஞர்களை அமர்த்துறோம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி வேணுமா? முடிவு உங்கள் கையில் இருக்கிறது. இது உங்களுக்கும் பாஜகவுக்கான போர். உங்கள் பக்கத்தில் இன்னைக்கு திமுகவும் அதோடைய கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் உங்களுக்கு நிக்கிறோம், அரணா நாங்க நிக்கிறோம். முடிவு செய்ய வேண்டியது நீங்கள். அதற்கான அடித்தளத்தை இன்னைக்கு அண்ணன் தளபதி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இது வந்து கடுமையான உழைப்பு, இந்த கடந்த சில வருஷங்களான உழைப்பு. அந்த உழைப்புக்கு இன்னைக்கு வந்து இந்த 3 நாள்ல நாம பரிசு கொடுக்க போறோம். அப்ப அந்த பரிசு நாம கொடுக்கணுமா வேணாமா? அப்ப என்னோட சொல்லுங்க, 40 நமதே, 40 நமதே, 40 நமதே. பாசிசத்தை ஒழிப்போம், சனநாயகத்தை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.